ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நலம் நலம் நலமறிய ஆவல்.
சூப்பர் ஐயா. இந்த பரிகார வகுப்பு ஸோ என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு ஸ்பெஷலே வந்து பரிகாரம் தான்.
கண்டிப்பா
பல பேருக்கு வாழ்க்கையை வந்து சூப்பரா மாறிடுச்சு. அதுக்கான அற்புதமான விஷயங்கள்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த வகுப்புல எப்போ ஆரம்பிக்கிறீங்க ஐயா?
பரிகாரம் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் டுவெண்ட்டி நைன் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஒன்றரை மணி நேரம் ஜூம் வகுப்பு டெய்லியும் இருக்கும்.
ம் ம்
அதிகபட்சமாக ஒரு ஃபைவ் டேஸ், தேவைப்பட்டால் ஒரு நாள் நம்ம அதிகரிச்சுக்க போகிறோம்.
ம்
ஆன்லைனில் தான் படிக்க போகிறாங்க. உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் இந்த பரிகார வகுப்பு படிக்கலாம்.
சூப்பருங்க. இப்போ வந்து ஜோதிடம் கத்துக்கிட்டவங்க மட்டும்தான் படிக்கணுங்களா, இல்லை ஜோதிடம் தெரியாதவங்க கூட இதை படிக்கலாமா?
கற்றுக்கிட்டவங்களுக்கு ரொம்ப விசேஷம்.
ம்
ஜோதிடமே எனக்கு தெரியாதனால இதில் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
ம்
அவங்களும் வந்து நூறு சதவீதம் இதில் பயனடையலாம். ரொம்ப வித்தியாசமான வகுப்பாக இருக்கும், ரொம்ப ஒரு நல்ல வகுப்பாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னுடைய இந்த பதினாறு ஆண்டு கால அனுபவம், நான் பார்த்த பல ஆயிரம் ஜாதகங்கள் தொகுப்பு, எந்த கோயிலுக்கெல்லாம் அனுப்பும்போது எங்கெல்லாம் அவங்களுக்கு ரெமிடிஸ் கிடைச்சிருக்கு, வீட்டில் செய்கிற பரிகாரம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இந்த கருவேப்பிலை சாதம் செஞ்சு கரிநாள் அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு நாங்கள் தானம் பண்ணதில் ஒரு ஒரு நூறு பேராவது ரிசல்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
எனக்கு ரொம்ப சக்தியான விஷயம் நடந்திருக்கு, வேற மாதிரி சார். ஒரு எம்பிபிஎஸ் எம்டி டாக்டர் நேற்று ஆன்லைன் கன்சல்டிங் கொடுக்கும்போது இது சொல்கிறாங்க, சார் அந்த அந்த பரிகாரம் அவ்வளோ அருமையாக வேலை செஞ்சுது அப்படின்னு கேட்குறக்கே சந்தோஷமாக இருந்தது. அப்போ இதை ஏன் நம்ம ஒரு வகுப்பாக கொடுக்கக்கூடாது? ஃபில்டர் பண்ணி இந்த கர்மானா என்ன, நிறைய பேர் திருமண தடை, குழந்தை பாக்கிய பிரச்சனை, வீடு கட்டுறதுல பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, மன பிரச்சனை இருக்கும், மனம் சார்ந்த தொந்தரவு, தடைகளாக இருக்கும், செய்வினை தோஷங்கள் இருக்கும், கிரக தோஷங்கள் இருக்கும், முன்வினை கர்ம வினைகள் தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். திருஷ்டி தோஷத்திலிருந்து இதுக்கு எளிய பரிகாரங்கள், இல்லை ஹோமங்கள்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணணும், எந்த ஆலயத்துக்கு போகணும், எந்த நாளில் மூர்த்த நாள் தேர்ந்தெடுத்து நம்ம பரிகாரம் பண்ணணும், இவ்வளவு விஷயங்களையும் நம்ம வகுப்புல கொடுக்க போகிறோம்.
அருமை அருமையா. ஏன்னா நிறைய பேத்துக்கு நீங்க வந்து வாழ்க்கையை கொஞ்சம் மாத்தியே விட்டுருக்கீங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நாங்கள் ரீட் பண்ணும்போது இந்த இந்த பிரச்சனை இருந்து நீங்க சொன்ன மாதிரி இருந்தது, எனக்கு ரிலீஃபா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க அந்த கோயில் சொல்லியிருந்தீங்க, அற்புதமா இருந்துச்சு, இப்பதான் ஒரு மன நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாங்க, நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா அந்த அளவுக்கு பரிகாரம் வந்து சூப்பரா சொன்ன ரொம்ப நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த பரிகார வகுப்பு உலக நாடுகள்ல இருந்து ஜூம்ல தான் நடத்த போறோம். கீழே கீழ்கண்ட நம்பர், கீழே நம்பர் பண்ணிக்கலாம்.
எங்க இருந்தாலும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
கீழ்கண்ட நம்பருக்கு eight zero one two zero two seven nine four seven இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்க வந்து இந்த பரிகார வகுப்புல தன்னை இணைத்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா
முன்பதிவு நடைபெறுகிறது. ரொம்ப அற்புதமான வகுப்பாக இருக்கும். இதை விட என்னன்னா இந்த வகுப்போட வீடியோ எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம்.
கண்டிப்பா.
மெயில் பண்ணிடலாம்.
ஓ, வீடியோ லிங்கே நம்ம லிங்க் கொடுத்துருவீங்க.
வீடியோவே நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே,
கிளாஸ் முடிஞ்சு எல்லாருக்கும் வீடியோவும் வந்துடும்.
சூப்பர்.
எப்போ வேணாலும் அவங்க பார்த்துக்கலாம். அதை பார்த்து அவங்களுக்கான அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிற தோஷங்களை தெரிஞ்சு அதுக்கான ரெமெடிஸ் எடுத்துக்கணும். இது எல்லாமே சொல்லி கொடுக்குறோம், அவங்க பரிகாரம் பண்ணுறாங்க. அதையெல்லாம் தாண்டி இறைவன் இறைவனுடைய கையில் இருக்கு.
கண்டிப்பா.
அந்த ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கணும். என்னுடைய குருவின் ஆசியால், வாராகி ஆசியால், மகாபெரியவருடைய ஆசியால் நம்ம சொன்னால் ஏதோ ஜனங்களுக்கு பளிச்சுக்கிட்டு இருக்குங்கிறதா நமக்கு இருக்கிற கிஃப்ட்டு. நிச்சயமாக எல்லாத்துக்கும் இது நல்லபடியாக நடக்கணும். இந்த வகுப்பு ரொம்ப பிரமாதமான வகுப்பாக இருக்கும். எனவே உலக நாடுகள்லேருந்து எங்கே இருந்தாலும் சரி இந்த வகுப்பில் சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைன் ஜூம் வகுப்பு தான். ஐந்து நாள் வகுப்பு, கூடுனா ஒரு நாள் அதிகப்படுத்த போகிறோம். தினமும் மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை இருக்கும். உங்களை வகுப்பில் சந்திக்கிறேன். வாருங்கள், வகுப்பில் இணைவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. நன்றி சார்.
நன்றி, நன்றி ஐயா.